Bigg Boss season eight நிகழ்ச்சி முடிஞ்சாலும் அதை பத்தி பேசுற விஷயங்கள் மட்டும் முடிவுக்கு வர மாட்டேங்குது. அதுலயும் குறிப்பா விஜய் சேதுபதி அவர்கள் ராணவ் அவர்களை இந்த சீசன் முழுக்க ட்ரீட் பண்ண விதம் நடிகர் ராணவ் ரசிகர்களுக்கு மிகப்பெரிய கோபத்தை ஏற்படுத்தி தொடர்ந்து நடிகர் விஜய் சேதுபதி அவர்கள் ரொம்பவே கேவலமா திட்டிட்டு வந்துட்டு இருக்காங்க. குறிப்பா கிராண்ட் ஃபினாலே எபிசோட்ல நடிகர் விஜய் சேதுபதி அவர்கள் நடிகர் ராணவ் அவர்கள் கிட்ட ஃபியூச்சர்ல மட்டும் நான் உங்க கூட சேர்ந்து நடிக்கிற மாதிரி ஒரு சூழ்நிலை வந்தா அந்த வேலையே வேணான்னு சொல்லி தூக்கி போட்டுட்டு போயிருவேன் அப்படின்னு சொன்னது ராணவ் அவர்களுக்கும் அவரோட ரசிகர்களுக்கும் மிகப்பெரிய மனவேதனையை உருவாக்கி இருக்கு அப்படின்னு தான் சொல்லியே ஆகணும். மேலும் நடிகர் விஜய் சேதுபதி சொன்ன இந்த ஒரு விஷயம் சமூக வலைதளங்கள்ல மிகப்பெரிய சர்ச்சையை ஏற்படுத்தியிருக்க நிலையில இப்போ முதன் முறையா நடிகர் விஜய் சேதுபதி அவர்களே இதுக்கு பதிலடி கொடுக்கிற விதமா பிக் பாஸ் சீசன் எயிட் நிகழ்ச்சி நல்லபடியா முடிவுக்கு வந்தாலும் என்ன நிறைய பேர் ரொம்பவே தப்பா பேசிட்டு வரீங்க. இந்த நிகழ்ச்சியை ஹோஸ்ட் பண்ண ஸ்டார்ட் பண்ண முதல் நாள்ல இருந்து நான் ஒரு விஷயத்த ரொம்பவே தெளிவா ஃபாலோ பண்ணிட்டு வந்தேன். அது என்னன்னா, நான் யாருக்கும் பார்ஷியாலிட்டி பார்க்க கூடாது. ஒருத்தர் பிடிச்ச மாதிரியும் ஒருத்தரை பிடிக்காத மாதிரியும் எந்த இடத்துலயுமே நடத்திடக்கூடாதுன்றதுல ரொம்பவே தெளிவா இருந்தேன். அப்படிதான் இந்த சீசன் முழுக்க ஹோஸ்ட் பண்ணேன்னு நம்புறேன். ஆனா ராணவ் கிட்ட மட்டும் நான் கொஞ்சம் ஓவரா போன மாதிரி பல பேர் சொல்றீங்க. அதுக்கு முக்கியமான காரணம் ராணவால எல்லா விஷயத்தையும் தெளிவா பண்ற அளவுக்கு அவருக்கு திறமை இருக்கு. ஆனா அவரை அதை ஏதோ ஒரு காரணத்துக்காக மறைச்சிட்டு இருந்த மாதிரி எனக்கு தோணுச்சு. அவரை ஒரு நல்ல இடத்துக்கு கொண்டு வரணும் அப்படின்ற நல்ல எண்ணத்துல மட்டும் தான் நான் ராணவ் கிட்ட அவ்வளவு உரிமையா பேசினேன். அதை டிரெக்டாவே ராணவ் கிட்ட சொல்லிட்டேன். அதே மாதிரி அவர் கூட சேர்ந்து நடிக்க மாட்டேன் அப்படின்னு சொன்னது சும்மா அவரை கிண்டல் பண்ணதான் சொன்னேன். மத்தபடி எனக்கு ராணவ ரொம்பவே பிடிக்கும். அது மட்டும் இல்லாம எனக்கு ராணவ் மேல தனிப்பட்ட முறையில கோபமோ வன்மமோ இருக்க என்ன அவசியம் இருக்கு? அவரை இந்த நிகழ்ச்சியில தான் பார்த்து பேசுறேன். கண்டிப்பா அவர் ஃபியூச்சர்ல பெரிய ஆளா வருவாரு அப்படின்னு போயிட்டு இருக்க சர்ச்சைக்கு தரமான பதிலடி கொடுத்து முடிச்சிருக்காரு. சோ இந்த வீடியோவை பார்த்துட்டு இருக்க நீங்க நடிகர் விஜய் சேதுபதி ராணவ் அவர்களை பத்தி சொல்லியிருக்க இந்த விஷயத்தை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படின்னு உங்களுடைய கருத்துக்களை கீழே உள்ள கமெண்ட் செக்ஷன்ல ஷேர் பண்ணுங்க. மேலும் இது போன்ற பல முக்கியமான செய்திகளை தெரிஞ்சுக்க நம்ம சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.